முன்னுரை. உலகில் இதுவரை நிகழ்த்தப்பட்ட குற்றங்களிலேயே மிக மோசமான குற்றம் எது? ஆப்பிரிக்க கருப்பர்களை அமெரிக்காவுக்கு கடத்தி வந்து அவர்களை அடிமைகளாக்கியதுதான் உலகின் மிக மோசமான குற்றம் என்கிறார் மால்கம் x. வல்லரசாக இன்று ஆதிக்கம் செலுத்தும் அமெரிக்க தேசத்தை நிர்மாணித்தது ஆப்பிரிக்காவிலிருந்து கடத்தி வரப்பட்ட அடிமை கருப்பர்கள்தான். ஆனால் அந்த கருப்பர்களை மனித உயிர்களாகக் கூட அங்கீகரிக்க அமெரிக்க வெள்ளையர்கள் தயாரில்லை. இன்றளவும் இதுதான் அங்கு நிலை. அகிம்சை போராட்டம், அரசியல் போராட்டம், ஆயுத போராட்டம், எந்தவித எதிர்ப்புமின்றி வெள்ளையர்களுடன் ஒன்றிணைவது என வெவ்வேறு முறைகளில் பல தலைவர்கள் ஆப்பிரிக்க அமெரிக்க கருப்பர்களின் வாழ்வியல் மேம்பாட்டுக்காக போராடினர். அமெரிக்க கருப்பர்களின் சமூக அந்தஸ்தை மீட்டெடுக்க போராடிய தலைவர்களுள் மால்கம் x அவர்கள் ஓர் உலக தலைவராக மதிக்கப்படுகிறார். மால்கம் x மட்டும்தான் எந்த சமரசமும் இல்லாமல் அவசியப்படும் எந்த வழிமுறைகளிலாவது கருப்பர்களின் சமூக அந்தஸ்தை நிலைநிறுத்த போராடினார். கிறிஸ்தவம் எந்த காலத்திலும் கருப்பர்களுக்கு விடுதலையை தேடித் தராது. மட்டுமல்ல, ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டச் சொல்லும் கிறிஸ்தவம் அடிமைத்தனம் நீடிக்கவே உதவும் என கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் தேசத்திலேயே கலகம் செய்தார். அதோடு நிற்காமல் இஸ்லாம் மட்டுமே கருப்பர்களுக்கு அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலையை தரும் என்றும் தீவிர பிரச்சாரம் செய்தார். இரு இனங்களும் இணைந்து வாழ முடியாது. கருப்பர்கள் தனி தேசமாக பிரிந்து போக சில மாகாணங்களை ஒதுக்கி தர வேண்டும் என அரசியல் ரீதியான கருத்துக்களையும் முன்வைத்தார் மால்கம் x. 1960களில் அமெரிக்காவின் சிறந்த 10 பேச்சாளர்களில் மால்கம் இம் ஒருவர். ஊடக வெளிச்சம் அவருக்கு சர்வதேச புகழை தேடித் தந்தது. அப்போதுதான் எழுத்தாளர் அலெக்ஸ் ஹேலி அவரை அணுகி சுயசரிதை புத்தகம் எழுதும் அனுமதியை பெற்றார். அமெரிக்காவில் கருப்பர்களும் வெள்ளையர்களும் இணைந்து வாழ முடியும் என்ற ஒன்றிணைதல் சித்தாந்தத்தில் நம்பிக்கை கொண்டவர் அலெக்ஸ் ஹேலி. அவருக்கு மால்கம் x போதித்த கொள்கைகளில் உடன்பாடு கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் கிடையாது. ஓர் எழுத்தாளன் அவ்வப்போது மேலெழும் பேசு பொருளை பற்றி எழுதி பெயரும் புகழும் ஈட்ட நினைப்பது போலத்தான் அலெக்ஸ் ஹேலியும் அப்போது அமெரிக்காவின் விவாத பொருளான கருப்பு முஸ்லிம்கள் மற்றும் கருப்பு முஸ்லிம்களை விவாத பொருளாக மாற்றிய தலைவர் மால்கம் x பற்றியும் புத்தகம் எழுதி பிரபலமடைய விரும்புகிறார். மால்கம் x சொல்லச் சொல்ல அவரின் வாழ்க்கைச் சம்பவங்களை சுவைபட எழுதிய அலெக்ஸ் ஹேலி மால்கம் அன் போராட்ட குணம், இலட்சியத்தை அடைவதற்காக அவர் காட்டிய அர்ப்பணிப்பு, தான் கொண்ட கொள்கையில் உறுதியான ஆழமான பற்று, ஆகியவற்றால் கவரப்படுகிறார். 1965ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி மால்கம் x சுட்டுக் கொல்லப்படுகிறார். ஆப்பிரிக்க அமெரிக்க கருப்பர்களுக்காக போராடிய மால்கம் அன் வாழ்வும் வரலாறும் தாக்கத்தை ஏற்படுத்திய மில்லியன் கணக்கானோரில் அலெக்ஸ் ஹேலியும் ஒருவர். எழுத்தாளரான அவர் மால்கம் அன் கூற்றுக்களின் உண்மைத் தன்மையை ஆராய புறப்பட்டார். அந்த ஆய்வை தனது பூர்வீகம் பற்றிய தேடலாக அமைத்துக் கொண்டார். அமெரிக்க கடலோர காவல்படையில் 20 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்ற தேசத்தை உயர்த்தி பிடிக்கும் நபர்களில் ஒருவராக அலெக்ஸ் ஹேலி இருந்தாலும், குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த லிபரலாக தன்னை காட்டிக் கொண்டாலும், அடிப்படையில் அவரும் ஒரு கருப்பர்தானே. அலெக்ஸ் ஹேலி தன்னுடைய மூதாதையர்களின் பூர்வீகம் தேடி ஆப்பிரிக்காவில் அலைந்து திரிந்து இறுதியில் கண்டடைந்ததுதான் இந்த வேர்கள். அமெரிக்காவில் வாழும் கறுப்பர்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து கடத்தி வரப்பட்ட முஸ்லிம்கள்தான் என 7 தலைமுறைகள் பின்னோக்கிச் சென்று ஆதாரப்பூர்வமாக நிறுவுகிறார்.